வணக்கம். அமெரிக்காவுடைய இரண்டாவது மிகப்பெரிய போர்க்கப்பலானது தற்போது ஈரானை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவுடைய யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பலானது ஈரான் அருகே நின்றுட்டு இருக்கு. இது தவிர பார்த்தோம் அப்படின்னா அதில் நிறைய விமானங்கள் வந்திருக்கு. இது தவிர்த்து துணை கப்பல்கள், ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அம்சங்கள், நிறைய விஷயங்கள், நிறைய ஆபத்தான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா அதிரடியான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டாவது மிகப்பெரிய போர்க்கப்பலை ஈரானை நோக்கி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தற்போது அமெரிக்காவுடைய இரண்டாவது போர்க்கப்பலான ஜெரால்டு ஆர் ஃபோர்ட் கிளாஸ் அப்படி என்னப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரானது தற்போது ஈரானை நோக்கி சென்றிருக்கு. இந்த இந்த போர்க்கப்பல் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதோடைய நீளம் மட்டுமே கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர் நீளம் கொண்டது. அதே மாதிரி எப்படி ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பல் வந்து அணுசக்தியால் வந்து இயங்குதோ அதே போல தான் இதுவும் வந்து அணுசக்தியால் வந்து இயங்குது. இரண்டு அணு உலைகள் போல ரியாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதனால் இருபது வருடம் வரைக்குமே ஒரே இடத்துல இருந்து ஆப்ரேட் வந்து பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு சிறப்பான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்திருக்கு. இதோடைய வேகம் அப்படின்னு பார்க்கும்போது முப்பது நாட்ஸில் வந்து பயணிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இதில் எந்த அளவுக்கு விமானங்களை வந்து ஏற்றி செல்லலாம் அப்படின்னா எழுபத்தைந்து விமானங்களை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏற்றி செல்ல முடியும். அதே சமயத்தில் இதில் என்னென்ன சிறப்பான விமானங்கள் இருக்குது, போர் விமானங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட் அப்படின்ற இந்த ஒரு போர் விமானமும், அதே போல் இஏ எயிட்டீன் ஜி க்ரௌலர் அப்படின்ற இந்த ஒரு விமானமும், இது தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இ டூ டி ஹாக்கி அப்படின்ற இந்த விமானம், மொத்தம் மூன்று விதமான விமானங்கள், மிகவும் திறமை வாய்ந்த விமானங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் வந்திருக்கு. இது தவிர வந்து இன்னும் நிறைய துணை விமானங்கள், துணை சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்கும்போது, அதே மாதிரி இந்த இதில் இந்த ஏர்கிராஃப்ட் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புதிய தொழில்நுட்பங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இஎம்ஏஎல்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, electro magnetic aircraft launch system அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விமானத்தை தரை ஏற்றதும் தரை இறக்குறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். நார்மலாகவே நம்ம வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்து போகிறோம் அப்படின்னா அங்கே ஒரு விமானத்தை வந்து நம்ம லிஃப்ட் பண்ணும்போது பல பிரச்சனை வரும். அதேமாதிரி அதை வந்து இறக்கும்போது, தரை இறக்கும்போது நிறைய பிரச்சனை வரும். நிறைய இடங்களில் விபத்துகளாக இருக்குது, நீங்களே வந்து பார்த்துப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து ஒரு விமானம், ஒரு போர் விமானம் வந்து பறந்து போகுது அப்படின்னா ஸோ அது வந்து சேஃபாக இங்கிருந்து வந்து கிளம்புறதுக்கும், அதேமாதிரி சேஃபாக மீண்டும் வந்து டவுன் ஆகிறதுக்கும், கீழே தரை இறங்குறதுக்கும் ஏற்ற மாதிரியான அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்துருக்கு. ஸோ இதை தான் வந்து இஎம்ஏஎல்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏற்றுவதற்கானது. அதே மாதிரி இறக்கு இறக்குவதற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில அட்வான்ஸான சிஸ்டங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ரேடார் அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உயர்தர கருவிகள், உயர்தர ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. தற்போது இந்த போர்க்கப்பலானது ஈரானை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, முதல்கட்ட பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக வந்து நடக்க கிடையாது. அந்த இடத்துல வந்து நிறைய பேச்சுக்கள், ஆர்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய நடந்தது. ஈரான் தரப்புல இந்த அணு ஆயுதங்கள் சம்பந்தமான அந்த பேச்சுக்கே வந்து அவங்க வந்து அடிபணிச்சு வரமாட்டேங்கிறாங்க. அதை வந்து போன இதுலேயே வந்து தெரிஞ்சுது, போன பேச்சுவார்த்தையிலே தெரிஞ்சுது. அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து இவங்க கேட்கல, அந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, அது என் பாதுகாப்பு சம்பந்தமான விஷயம்னு சொல்லிட்டு ஈரான் வந்து சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அதை கேட்போம், அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வந்து வரக்கூடிய நாட்களில் சுவிட்சர்லாந்து நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜெனிஃபான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சம்திங் பிளேஸில் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ அந்த இடத்துல சரியான ஒரு முடிவு வந்து எட்டப்பட்டது அப்படின்னா ஓகே. இப்போ வந்து என்னை கேட்டால் அப்படின்னா அமெரிக்கா வந்து இன்னும் கொஞ்சம் பயமுறுத்துது, நான் அடுத்ததையும் அனுப்புகிறேன், ஒழுங்காக வந்து அடிபணிஜிவா அப்படின்ற மாதிரி மிரட்டுறதுக்காக அனுப்புற மாதிரி தான் தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இத்தனை போர்க்கப்பல், இத்தனை துணை கப்பல்கள், இத்தனை விமானங்கள் இவ்வளோ செலவு பண்ணி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அங்கே வந்து கொண்டு போய் நிறுத்துறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சம்பவத்தை கண்டிப்பாக அமெரிக்கா பண்ணாமல் திரும்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆனால் அமெரிக்கா வரலாற்றில் ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ப்ளஸ் அமைய போகுது, இல்லை வந்து எந்த அளவுக்கு வந்து பேக் ஃபயராக ஆக போகுது அப்படின்றத நம்மளால் வந்து உறுதிப்பட சொல்ல முடியாது. அது நடக்கக்கூடிய தருவாயில தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். பட் என்ன அப்படின்னா, போருன்றது வந்ததுன்னா எல்லா நாட்டிலுமே பார்த்தீங்கன்னா விலைவாசியானது பன்மடங்கு வந்து உயர்ந்து போகும். இது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்தியாவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலான ஒரு விலைவாசி உயர்வு வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. வரக்கூடிய நாட்களில் இவங்க என்ன வந்து பேச போகிறாங்க, இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்முடைய நிலைமையை வந்து தெரியும். நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த உலக மக்களுடைய நிலைமை வந்து என்ன கதியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த வெயிட் பண்ணியிருக்கேன். பட் இந்த விமானங்கள், இந்த போர் கப்பல்கள், இந்த போர் ஆயுதங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மட்டும் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோன்றுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டுருங்க. நன்றி.